Psychology questions தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் இதுலேருந்து ஒரு கொஷின் இன்னைக்கு வந்துருங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் போகலாம். சார்லஸ் சென்டர் பிராயர் எதை தோற்றுவித்தார்? பிராக்மாட்டிசம். ஒரு கருமுட்டையானது விந்தணுவை காட்டிலும் எட்டாயிரத்தி ஐநூறு மடங்கு பெரியது. கிண்டர் கார்டன் முறை பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தவர் புரோபெல். முழுமையான வளர்ச்சி என்பது உடல் மற்றும் உள வளர்ச்சி. கற்றலில் இனிமை என்ற முறைக்கு அச்சாணி குழந்தை. Education for the better social order என்ற நூலை எழுதியவர் பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். விஸ்வபாரதி நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரூசோ எத் டேசாம் நூற்றாண்டில் தலைசிறந்த கல்வியாளர். பதினெட்டு. ரூசோ என்ற கல்வி அறிஞர் இயற்கை கொள்கைவாதி. டிஸ்கவரி ஆஃப் the child என்ற புத்தகத்தின் ஆசிரியர் மரியா மாண்டசரி. தி ஸ்கூல்ஸ் என்னும் நிறுவனத்தை தோற்றுவித்தவர் கிருஷ்ணமூர்த்தி. ஆதார கல்வியை எதன் மூலம் போதிக்க வேண்டும் என காந்திஜி கூறினார்? தாய்மொழியில். குழந்தைகள் வீடு எனும் பள்ளியை துவங்கியவர் மாண்டசரி. எமிலி என்பது டேஸ் எழுதிய கல்வி கோட்பாடு. ரூசோ. ஒரு ஆசிரியர் தன் வகுப்பில் சிறு குடும்பம் என்ற கருத்தை விளக்குகிறார். அவர் நடத்துவது மக்கள் தொகை கல்வி. துவக்க நிலை மாணவர்களுக்கு பள்ளி ஒரு விளையாட்டு திடலாக அமைய அமைய வேண்டும் என்று கூறியவர் புரோபெல். மாண்டசரி அம்மையார் துவங்கிய பள்ளியின் பெயர் குழந்தைகள் வீடு. Okay, thank you.